வணக்கம், I am Kalaiselvi Siva, Sri Maha Beauty Salon and அகாடமியோட founder. அது மட்டும் இல்ல, நாங்க இந்த பியூட்டி துறையில வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடத்திற்கு மேலாக இந்த துறையில நாங்க இருக்கோம். எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக ஸ்ரீ மகா கல்யாண கொண்டாட்டம் rental shop round road Naidu மஹாலுக்கு ஆப்போசிட்ல நாங்க வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்க என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, பிரைட் அண்ட் க்ரூமுக்கு தேவையான dresses, accessories, makeups, A to Z எல்லாமே. ஒரு பிரைட் அண்ட் க்ரூம் உள்ள வந்தாங்க ஒரு வெட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மேக்கப்ல இருந்து அவங்களுக்கு ப்ரீ அண்ட் போஸ்ட் போட்டோஷூட்டுக்கான ட்ரெஸ்ஸஸ் வாடகைக்கு கிடைக்கும். அந்த ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்சான ஜுவல்ஸ் ஆசசரியும் நம்மளே ப்ரொவைட் பண்றோம். அதை விட உங்களுடைய கல்யாண பிக் டேவை வந்துட்டு உங்களுக்கு அழகான மேக்கப்பும் பிரைட் அண்ட் குரூமுக்கு தேவையான எல்லா ஆசசரியுமே எங்களுடைய ஸ்ரீ மகா கல்யாண கொண்டாட்டம் டீமே எடுத்து செயல்படுறாங்க. உங்களுடைய கல்யாணத்துல வந்து ஸ்ரீ மகா கல்யாண கொண்டாட்டத்தோட நாங்களும் ஒன்றிணையணும் அப்படிங்கறதா எங்களுடைய ஆசை, எங்களோட டீமோட ஆசையும் கூட. உங்க கல்யாணத்தை ஸ்ரீமகா கல்யாண கொண்டாட்டத்தோட சேர்ந்து கொண்டாடுவோம். ஸ்ரீமகா நிறுவனத்தின் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.